நான் வெங்காயம் வெட்டி அழுதுட்டேன். இப்போ கட் பண்ணி வந்துட்டாங்க.
ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் நம்ம ஸ்டைலுக்கு வரவேற்கிறோம்.
சமையல் மாஸ்டர் வந்துட்டாங்க.
இன்று அமர்ஜோதி மழலையர் பள்ளிக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு போகிறோம்.
என்னம்மா செய்ய போகிற?
இந்த பள்ளி குற்றாலம் போகிற வழியில் சிலுவை முக்கியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
பச்சை பயிறு. எவ்வளோ சீக்கிரம் வேலை நடக்கு என்னக்கா?
நாம் செங்கோட்டையிலிருந்து தென்காசிக்கு போகிற வழியில் இளஞ்சிங்கிற இடத்துல இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்காக சப்பாத்தியும் பாசிப்பயிறு குழம்பும் செய்ய போகிறோம். இன்றைய சமையலை எங்கள் இளவரசி நகரில் இருக்கும் அனைவரும் தேனீக்கள் போல பறந்து பறந்து செய்கிறத நீங்களும் வாங்க வீடியோவை பார்க்கலாம். பாசிப்பயிறு குழம்பு செய்கிறது ரெஜினாவோட வேலை. நாங்கெல்லாம் கையாலாக இருந்து வேலை செய்கிறோம். சாம்பாருக்கு தேவையான பாசிப்பயிறு 2.5 கிலோவை 2 குக்கரில் போட்டு அவிச்சு வச்சிருக்குது.
என்னெல்லாமா போட்டிருக்க?
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கசகசா
ம் ம் இதெல்லாம் என்ன செய்யணும்?
இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ அரைச்சிக்க போகிறேன்னா
ம்
சரி, அரைச்சிட்டு பார்க்கலாமா?
ம்
பாசிப்பயிரை தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கு.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி.
வெங்காயம் நான் நிறைய இருக்குது. துணை மாஸ்டர் வந்திருக்காரு.
ஆமாம், அடுத்த மாதம் வெயிட்டிங்கில் இருக்கார்.
சத்தமாக சொல்லு காது.
இளந்தளிரான கருவேப்பிலை எங்கள் வீட்டிலேருந்து எடுத்தோம்.
நான் இந்த அளவுக்கு செஞ்சது கிடையாது, கொஞ்சமாக தான் வீட்டுக்கு செஞ்சுருக்கேன்.
ஆமாம்.
பார்ப்போம் செஞ்சு முடிஞ்ச பிறகு ருசி எப்படி இருக்குன்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்டா போட போகிற?
மல்லிக்கீரை,
ஆஹா,
புதினா தழை,
புதினா. ஓகே, மல்லி புதினா போட்டாச்சு. மஞ்சத்தூள் போடுறியா?
மஞ்சத்தூள் சேர்த்து
ரெஜினா சத்தமே வர மாட்டேங்குது.
இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம்.
ஆ, கல் உப்பு. ம்,
ஆமாம், 2.5 கிலோ பருப்புக்கான உப்பு போட்டு 2.5 கிலோ பருப்பு.
2.5 கிலோ பாசிப்பருப்புக்குள்ளே உப்பு போட்டிருக்காங்க.
கரம் மசாலா சேர்த்துக்கிறோம் 50 கிராம்.
50 கிராம் கரம் மசாலா.
நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கசகசா அந்த கலவையை இதில் சேர்த்துக்கிறோம்.
ஆ, மிக்சி ஜாவை கழுவி தண்ணி ஊற்ற போகிறேன்னா இந்த தக்காளி நல்லா வேகணும். என்ன மொத்தம் மல்லித்தூள் எவ்வளோ, எத்தனை பேக்கெட்டுமா?
50 கிராமில் 4 பேக்கெட்.
கரம் மசாலா மொதல் ஒரு 50 கிராம் போட்டாங்க, இப்போதான் ஒரு 50 கிராம், மொத்தம் 100 கிராம் போட்டிருக்காங்க.
அப்புறம் கறி மசாலா
கறி மசாலாவா? எத்தனை கிராம் போடுற?
100 கிராம்.
100 கிராமா? எடுத்து வச்ச மசாலா தூள் எல்லாத்தையும் போடுறீங்க என்ன?
ஆமாம்,
மிளகாத்தூள் மட்டும் போடணும்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம் பச்சை வாடை போடணும் என்ன? இப்போ நல்லா இருக்கு வெளிச்சம். அடுப்பை கொஞ்சம் நவுட்டி வச்சுட்டாங்க, அது கொஞ்சம் வெளிச்சமாக இல்லை அப்படின்ட்டு. பாசிப்பயிறு
இந்த பருப்பு கொஞ்சம் மசியலாகவும் அந்த பருப்பு கொஞ்சம் மிதமாகவும் இருக்குது.
ஒன்று நல்லா குழஞ்சி ஒன்று கொஞ்சம் குழையாமல் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கலந்து வச்ச அந்த கிரேவியில் ஊற்றி விட்றேன்.
2 குக்கரில் அவிச்சு வச்சுருந்த பாசி பயிரையும் இப்போ எடுத்து ஊற்றிக்கிறாங்க. அமர் ஜோதி மழலையர் பள்ளிக்கு நாங்கள் இந்த சாப்பாடு செஞ்சிட்ருக்குறோம். அங்கே வந்து 70 பிள்ளைங்க இருக்கிறாங்களாம். அவங்க வந்து 200 சப்பாத்தி கேட்டிருக்காங்க.
அதுக்கு நம்ம தலைவர் தயாராக இருக்கார் மாவு பிசைகிறதுக்கு.
2 தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்.
2 தேங்காவா? ம், கெட்டியாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும்போதே சப்பாத்தி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது.
கொண்டக்கடலை சால்னா, குருமா அந்த மாதிரி தான் வைக்கிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக.
எப்பவும் சாம்பார் சாம்பாராக வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. தலைவா வந்து உப்பு பார்த்து சொல்ல போகிறாங்க.
உப்பு இல்லை.
உப்பு இல்லையா?
உப்பு இல்லை.
உப்பு மட்டும் இல்லை, மற்றபடி எப்படி இருக்கு?
மற்றபடி நல்லா இருக்கு. உப்பு
நல்லா இருக்கு. உப்பு மட்டும் போட்டுருமா?
இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க எவ்வளோ அளவு உப்பு தேவைப்படுது?
போடுங்க, பார்த்துட்டு போடுங்க, லேசாக பார்த்துட்டு போடுங்க.
அவ்வளோதான் இல்லை, அவ்வளோதான் கம்மியாக இருக்கா?
பார்த்துக்கோங்க.
லேசாக கம்மியாக இருக்குது. போ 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 போ
அப்படி விரிஞ்சுக்கிட்டு போகுது.
நிறைய ஊற்றுங்கன்னா
ம், உப்பு போட்ட அப்புறம் எப்படி இருக்கு? போதும் தானே?
போதும்.
ஆ, போதும்.
கடைசியாக மல்லிக்கீரை தூவி நம்ம ஸ்டைலில் பாசி பயிறு சாம்பார் தயாராயிட்டு.
கடைசியாக
ரெடி.
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
ஒன்று முடிஞ்சு 3 பிறந்திருக்கும்.
எத்தனை வயசு?
ஒன்று முடிஞ்சு 2 பிறந்திருக்கும்.
என்னது 2 வயசா?
2 முடிஞ்சு 3 பிறகு.
கை கொடுங்க, கை கொடுங்க. வாழ்த்துக்கள். அந்த கை பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தண்ணி ஊத்துறீங்களா எதுக்கு மீரா?
இது வந்து நம்ம இன்னைக்கு வந்து சப்பாத்தி போட போகிறோமா?
ஆஹா, சப்பாத்தி.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல தண்ணி ஊற்றிக்கிறீங்க. ம்.
இன்னைக்கு 10 கிலோ மாவு 2 2 கிலோவாக பாக்கெட் வாங்கியிருக்கோம்.
ஆஹா ஆஹா,
அதால் மாவு பிணையிறதுக்காக தண்ணி, இதுக்கு மேலே உப்பை போட போகிறோம்.
சரி சரி சரி, போடுங்க.
கொஞ்சம் ஆயிலும் சேர்க்க போகிறோம்.
ஒன்று நான் பார்க்குறேன்.
ஆ
சப்பாத்தி செய்கிறதுக்கு 5 கிலோவுக்கு முதல் மாவு பிசைகிறதுக்கு எவ்வளோ உப்பு போடணும்னு கேட்குறாங்க.
அதாம்மா கொஞ்சம் போட்டுக்கிருவோம் தானுங்க.
ஆ, எப்படி காணாட்டி பார்க்க முடியும்?
பிறகு காணாட்டை போட்டுக்கிடலாம் இல்லாமல்
சப்பாத்தி சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாமா?
இந்த மாவை திங்கணும்.
மாவு தின்னப்பறம் எப்படி உப்பு போட முடியும்?
ஏய்,
பிணைஞ்சிட்டு தின்னு பார்த்துட்டு போடலாம்.
ஆ ம், போடுங்க
உப்பு போதுமான்னு பாரு.
எனக்கு எப்படி தெரியும்?
போடுங்க போடுங்க மீரா, இன்னும் ஒன்று போடுங்க.
ம் ம் போடுங்க, அளவோட அளவோட போடுங்க.
ஆ, ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சு பாருங்க, தண்ணியில் உப்பு இருக்கான்ட்டு.
ம் ஆமாம்
என்ன பிரகாசி?
ஆமாம்.
நான் ஆயில் ஊற்றுங்க சார்.
அது
ஏம்மா உப்பு 3
நீ நீ
போதும்.
கரண்டி போட்டுக்காரு.
ரெண்டு
நீ தீர்த்தம் தெளிச்ச மாதிரி தெளிக்க.
சூடு ஆயிடக்கூடாதுல்ல, விட்டுட்டா எப்படி?
கொஞ்சம் ஊற்று
ஏம்மா ஊற்று.
மாவு ஊற்றிக்கலாம், மிச்சம் மாவு போட்டுக்கலாம்.
போதும்.
போதுமா?
சரி, மாவு பிச்சு போடுங்க.
இப்படி தான் கிழிக்கணுங்கிறது இப்போ தான்ப்பா கற்றுக்கிருக்கோம்.
நாமளும் கிழிச்சிடத்தான் செய்வேன்.
நீ கிழிச்சா இப்படி தான் பார்த்து போயிருக்கும்.
போடு.
நீ செஞ்ச அநியாயம் தான்.
ஏன் போவாதுனே, முக்கோண சேப்பில் அழகா வந்துடும்.
இந்தா இப்போ பாரு,
இப்பதான் நீங்க அப்படி கிழிச்சிட்டியே.
நீ தானே சொன்ன வரமாட்டுக்கு வரமாட்டுக்குன்னா ஓவராக கிழிச்சோம்.
அதான் நான் நிசா ஒன்று எடுத்துருச்சு.
அதான் நீ
இன்னொன்று எடுத்து போடுங்க.
இல்லைம்மா, 6 4 போட்டேன்.
ஆ ஓகே, சரிதான்.
எப்படி?
ஆ சரி.
கவரு அங்கிட்டு வச்சு.
ஆ 6 போட்டுருங்க, அப்புறம் 4 போட்டு பேசிடலாம்.
அதுக்கப்புறம் 4 போட்டுக்கலாம்.
இன்னைக்கு சப்பாத்தி செய்கிறதுக்கு மாஸ்டர் மீரா அவங்க தான் மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க.
அப்ப நான் போட்ட உப்பு காணாதுலாங்க.
போதும் போ. நான் இதை கூட கொஞ்சம் போட்டேன்.
போதுமா? போதுமா? 4 போதுமா?
ம்
2.5 போட்டிருக்குமா?
என்ன
ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் அதில் ஒட்டிக்கிட்டு வராது.
வராது.
நல்லா அழகாக பேசி கொடுங்க. நீங்கள் தான் பிராட்டா மாஸ்டர் ஆச்சு, அப்புறம் என்ன?
மாஸ்டர்
ஐயோ ஐயோ,
Namma Style சேனலில் தான் பிராட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க, அப்புறம் என்ன மீரா? ஐயோ ஐயோ, அவர் பிராட்டா மாஸ்டர் வந்திருக்காரு.
மாவு பண்ணி அப்படியா?
இல்லை பிராட்டா செஞ்சு ஒரு வீடியோ போட்டாங்க.
நீ சாப்பிடுமா?
சட்டி ஓடி போகாமல் இருக்க பிடிச்சிக்கிட்டே செய்கிறாங்க.
சட்டி ஓடி போகுது.
ஆ தம்பதிகள் சட்டி ஓடி போகாமல் இருக்கிறதுக்காக சட்டியை பாதுகாப்பு பிடிச்சிக்கிட்டாங்க.
கத்திரிக்காய் சிக்கன் போட்டீங்களா?
ஆ பரவாயில்ல. பந்து பந்து தூக்கி வீசுங்க வீசுங்க வீசுங்க.
சப்பாத்திக்கு மாவு பண்ணி
லேசாக எண்ணெயை போட்டுக்கோ, ஒட்டிட போகுது. ஓகே, அடுத்த யுத்த காலத்துக்கு வாங்க.
தண்ணி ஊற்றுங்க.
ரெண்டாவது மாவு பிசைகிறதுக்கு தண்ணி ஊத்துறீங்களா?
இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆமாம்மா,
முதல்ல 6 கிலோ, இப்போ வந்து 4 கிலோ.
4 கிலோ.
போடுங்க போடுங்க.
6 4
10 எண்ணெய் ஊத்துறாங்க ஒருத்தங்க ஒருத்தங்க.
ஊற்றுங்க. சொல்லாம பிறகு போடுதே.
ஆ உப்பு போடுறாங்க. போடுங்க போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சிட்டு போடு. தட்டுதேன் மாவை தட்டுதேன்.
தண்ணி ஊத்துங்க சொல்ல மாமா.
ஏன் குடத்தோட ஊத்தாத. ஒரு கோதுமை தோசை நீ உன் பொண்டாட்டி தான் திங்கணும் சொல்லிட்டேன்.
காம்பவுண்டுக்கே சுட்டு கொடுப்போம்பா.
நான் எங்களுக்கு வேண்டாம்.
நமக்குன்னா நம்ம எப்படாலும் சுட்டுக்கலாமே.
என்ன ஆச்சாமா?
இப்போ அந்த இல்லத்துக்குலாம்
ஆ
காம்பவுண்டுக்கே சுட்டு கொடுத்துருவோம்.
கொடுக்கணும். இப்போ அந்த அந்த குழந்தைங்களுக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு.
நீயாச்சு சுரேஷ் ஆச்சு. இன்னும் வந்தாச்சு, அடுத்த மாஸ்டர் வந்தாச்சுமா.
வாங்க வாங்க வாங்க. இவ்வளோ லேட்டாக வரீங்க?
கலையில் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் வீட்டுக்காரி கொஞ்சம் உடம்பு இழைக்கணும் மச்சான், ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னா.
பாருங்க பாருங்க,
இல்லை, ஏற்கனவே சொல்லி தான் வச்சிருந்தேன், வேலைக்கு தேவைன்னா ஆளை கூப்பிட்டுக்கோங்க.
இது எல்லாமே பிளான் பண்ணாம நடந்தது.
கூப்பிட்டுக்காரு.
ஆ பிளான் பண்ணி தான்.
பிளான் போட்டதா?
அதாவது என் பிள்ளைய கொண்டு போய் நான் தெக்க கொண்டு போய் விட்டுருவேன், எங்கள் அம்மா பார்த்துக்குறோம். அந்த பிள்ளை வந்து நல்லா வேலை பார்க்கும். நீங்கள் அதை மாமிட்ட ஆமாம்
புள்ள புள்ளன்னு புள்ள சாக்க சொல்லி ஏமாத்திடுவா. புள்ளைய தானே தூக்கிடுவோம்.
புள்ளைய நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
புள்ளைய நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
புள்ளைய நான் தான்
அதுக்கு எங்க அம்மாவே பார்த்துக்கிடுவா. நீ ஒன்னாவே சப்பாத்தி சுட்டு எடு.
இப்போ மத்தியானம் தூங்குற வரைக்கும் நான் தான் பார்ப்பேன்.
மத்தியானம் தூங்குற வரைக்கும்.
மத்தியானம் ஆக போதே.
அதான் மத்தியானம் தூங்குற வரைக்கும்.
10:30ல இருந்து
ஆ தயிர் ஆயிட்டா? ரெண்டு இதுலேயே அதையும் திறந்துரு.
சரி.
ரெண்டு இதுலேயே வச்சுட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் சுட்டு எடுக்கணும்.
இல்லை அடுப்பு இல்லையா?
சுட்ட போமா மீரா?
ஆ
இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி எங்களால் செய்ய முடியாது, பரத்த முடியாது.
இந்த பிள்ளை பரசு தரணுமா? அப்படி தண்ணி வந்துட்டா
ஆ ஆ ஆ அதை பற்றி
ஆனா இதை பூரா பரத்தி எல்லாரும் ஒரு பக்கம் உட்காந்து பிச்சு பிச்சு சாப்பிடலாம். சுட்டு எடுக்கிறதுக்கு சட்டி மட்டும் இருந்தா.
என்ன ஒரு சட்னி சட்னி அடுத்த மாவு தூக்கு மூடி இல்லைன்னா மேலே காஞ்சிடும்.
நல்லா இருக்கு மேடை உங்களுக்கு மாவு பேசிய.
ஆமாம் ஆமாம்.
எங்க வீட்ல எல்லாருமே
இப்போ தெரியுதா பரோட்டா மாஸ்டர் மாதிரி மாவு பிசைக்கிறாங்கல்ல, அதனால தான் நம்ம பேசுகிறதா ரொம்ப நேரம் எடுத்திருக்கோம். எப்படி எப்படி செய்து?
இல்லைன்னா
எப்படி செய்து பாருங்க. நீ செய்யுங்க, அது மாதிரி
ஆனால் சும்மா இல்லை, கடினமாக இருக்குது இது செய்கிறதுக்கு. தெரியுமா, வேர்த்து விறுவிறுத்து போயிடும்.
நீ செய்யுங்க.
நல்லா பயிற்சி மீரா, நடச்சீங்க நல்லது, கைக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது.
உனக்கு வேற மாவு.
டெய்லி சப்பாத்தி ஆகிறோம்னா நம்ம பார்க்கணும். நீங்கள் செய்யுங்க, பயிற்சி பண்ணுங்க.
அதே தான், அதே தான்.
ரொம்பவே நிற்கக்கூடாது நம்ம கூட.
வேலையை பங்கு போட்டு கொடுத்துடணும். என்ன
ஆமாம்மா.
ஏங்க சும்மா இருங்க, போதும்.
இரு மாமா.
கடத்தையே உடச்சிடாதீங்க.
இருவாது
மேலே தூக்கி
ஆ
மாவு புடிச்சு கொடுப்போம் நல்லா.
அடிங்க.
அப்படியா?
ம்.
கேக்கு நல்லா இருக்குமா?
ஆ
அப்போ கூட அடிக்க விடாங்க.
மேலே மேலே
வேண்டாம், கையில
பிள்ளைங்களை விட்டு மிதிக்க விடுங்க.
ஆ
அதுதான் சரியா வராது.
கேக்கு யாருக்கு?
ஆ
கேக்கு
கேக்கு நிஷா கேக்கு
யார் கேட்கா?
நல்லா ஐட்டமா செய்யுங்க.
ம்
உருண்டை உருண்டை போட வேண்டியதான்.
கொஞ்சம் ஊர்னா அப்புறம்
ஆமா,
சுடு சுடு உருண்டை உருண்டை வந்துருமா.
ஏன்னா மைதா போட்டால் நல்லா தேய்க்கலாம்.
மைதா
முட்டை.
தேய்க்கலாம்ல, உள்ளே மண்ணில் போட்டு
ஏ முட்டை தான் போடணும்.
என்
ஐயோ,
என்ன பேர கையில் என்னது?
கையில் ஒரு மாவு
நாங்களும்
ஆ
போயிட்டு வரேன்.
பார்த்துருக்கேன்.
ம் சரி.
நாங்களும்
மைதா மாவுல நான் சப்பாத்தி போடுறவங்க கிழங்கு
ஏன் மிசாம இருங்க.
மைதா மாவுல சப்பாத்தி.
ஏன் வள வளன்னு ஓலப்பாய நாய் மண்ட மாதிரி மொளாதியா?
சப்பாத்தி அந்த மாவு.
இன்னும் 1 மணி நேரம்.
என்ன சொல்லுது, என்ன செய்யணும் உங்களுக்கு?
11 மணிக்கா?
ஒரு நிமிஷம் இரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கலாம்.
நல்லா
வாழைப்பாயில வாழைப்பாயில நாய் கட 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 கடன்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
நல்லா நல்லா இருக்கு, கலகலப்பா இருக்குது, நல்லா இருக்குது.
சத்தம் இல்லாம
10 நிமிஷம் இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
10 நிமிஷம் அவங்க அவங்க பிஸியாக பாருங்க.
காஞ்சிரும்.
மீரா மீரா ஓடி போயிட போகுது,
தண்ணி தண்ணி குடிச்சிட்டேன்.
ஒன்னொன்னா தூக்கி உள்ள இறக்கிடும், ஒன்னொன்னா தூக்கி காஞ்சிரும்.
மீரா ஓடி போயிட போகுது, இருக்காது.
இதுல போடுங்களேன்.
ஒரே இதில் போடுங்கண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்ப எப்படி மூட?
என்ன பேச்சு மூடு, அது
இதை தூக்கி
ஓடி வேண்டியதுண்ணா.
மூடு. போய் ஐஷா மவுட்டில் அந்த அடுப்பை பைய உருவி எடுத்துட்டு வாங்க.
புரியுது.
அப்போ சிலிண்டர் யார் எடுக்கிறா?
சிலிண்டர் இங்கே இருக்கலாமா? ஒரு சிலிண்டரு அங்கே வெளியே இருக்குது சிலிண்டர்.
இந்த இது போ, அதை எடுத்துருங்க.
இந்த இடம் கொஞ்சம் கடன் கூடுறதுனால கொஞ்சம் சுருக்கியிருக்கேன். சரியா?
நல்லா பெருசாக வருதுல்ல என்ன?
ம், இதுதான் அளவு.
நல்லா மெல்லி சாப்பிட நல்லா இருக்கணும் விரிவா.
இதுதான் அளவு. ஏன்னா அதுக்கு மேலே கல் வேணும்ல நமக்கு போடுறதுக்கு.
ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறீங்க பாப்பா.
அளவு கரெக்டாக இருக்காம
ம் நல்லா இருக்கு மீரா. தலைவர் தேய்க்க ஆரம்பிச்சிட்டாரா? என்னமோ பெரிய விசேஷத்துக்கு செய்கிற மாதிரி இருக்குது. என்னம்மா நூறு?
ரெண்டு ரெண்டு அடுப்பு ரெண்டு வச்சுக்கிட்டா
ஆ 4 கல் வைக்கணும்.
4 கல்லு
இல்ல, அந்த சைடு ரெண்டு வைக்கணுமான்னு கேட்டான்.
சப்பாத்தி நல்லா வரணும்னு நல்லா துவா செஞ்சுட்டு வைமா கல்லை தூக்கி அடுப்புல.
கையை சுற்ற போய்
இந்த பக்கம் எனக்கு 2 கல் போடுங்க, நானும் சேர்ந்து சொல்கிறேன், சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை. இந்த இருக்கு, எடுத்து போட்டுரு, எடுத்து போட்டுரு. அப்படி இதே மாதிரி தான் அவ்வளோவையும் சுட்டு எடுக்கணும்.
அதை கொஞ்சம் தீ போட்டு என்னக்கா
எனக்கா? ஆ அது மாற்றுங்க மாற்றுங்க பட்டுங்க.
எவ்வளோ சீக்கிரம் வேலை நடக்கு என்னக்கா?
ஆமாம், பரபரப்பாக வேலை நடக்குது.
பரபரப்பாக நடக்கும். எங்கள் காலம் வந்த பிறகு தான் பரபரப்பாக நடக்கும்.
பத்தியலா?
ஏய் சத்தியக்கூடாது.
என்னதான் பொண்டாட்டி செஞ்சாலும் அம்மா மாதிரி அம்மா மாதிரி.
சப்பாத்தி செய்கிறத பார்க்கும்போது ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. மாவை பரத்துறது சில பேர், அதை வந்து கல்லில் எடுத்து போடுறதுக்கு வேற, சுட்டு வைக்கிறதுக்கு வேற, அடுக்கி வைக்கிறதுக்கும் வேற ஒருத்தவங்க செஞ்சிட்ருக்காங்க.
சுட்டது கம்மிங்க.
சுட்டது சுட்டது.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாப்பிட்டா இருக்கா?
ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்க்கா, உணராமல் இருக்கும்.
நல்லா இருக்குது.
நல்லா சாப்பிட்டா இருந்துச்சு.
ம்,
நல்லா சாஃப்டாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஒருத்தவங்க கொடுக்கணும்னு நினச்சது நல்லபடியாக வந்திருக்கு.
மாஷா அல்லா. நமக்கு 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 இதுதான் நல்ல வரமா.
அது மதரசாவில் செய்கிறதுனால மதரசாக்கு அப்படின்னு ஒன்று என்ன காலா
ஆ
ஆமாம்,
இந்த குண்டம்மா ரொம்ப வாய் திறந்தா.
நீ வாய அடைச்சிக்க.
நீ வாய
ஆ ஆ சப்பாத்தி எடுத்து வாயில வச்சு அடைச்சிருங்க, அவ்வளோதானே.
சப்பாத்தி அது மாவு வச்சாதான் அடைக்க முடியும்.
மாய வச்சு அடைக்கணும். கலிலுக்கு ஒன்று, சுண்டுசுக்கு ஒன்று.
கழிவுக்குலாம் அடைக்க வேணாம், சுந்தூஸ் மாதிரிலாம் கிடையாது.
பாருங்க எவ்வளோ சீக்கிரம் வேலை நடக்குதுன்ட்டா.
கழிவு
மாஸ்டர் படியாங்க.
இது பொக்குன்னு வந்து பாரு. எங்க
கொசுனா வரும், நல்லா இருக்கும்.
அப்படிதான் வரணுமா? நல்லா ஒப்பி வரணும். அதான்
உப்பு வந்தால் நல்லா இருக்கும். போடு போடு.
கலா சப்பாத்தி சப்பாத்தி கொடுங்க, சப்பாத்தி கொடுங்க கலா.
சப்பாத்தி சப்பாத்தி.
அதான்
எது வேலைங்க?
60 சுட்டு வச்சுட்டாங்க. இன்னும் சுட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் இருக்குது. கையில் ஏந்திட்டு நிற்கிறாங்க. கையில் காட்டுங்க. தம்பதிகள் சுடுறாங்க சப்பாத்தி.
நாங்கள் அவங்க சப்பாத்தி எடுக்க எடுக்க நாங்கள் போடுறோம்.
உங்க போடுறீங்க.
ஆமாம், கலா இது
அந்த பக்கம் கொஞ்சம் நவுண்டுக்குங்க. அந்த பக்கம் சப்பாத்தியை தேய்க்க உருட்டை எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் ஒன்று போடுங்க, இங்கே ஒன்று போடுங்க. பார்த்தீங்களா, எட்டி எட்டி போடவும் ஒன்று சுட்டு வைக்கவும். இவர் எண்ணி வைக்கிறது
எண்ணெய் வைக்க மாஸ்டர்
70ஆ? மாஸ்டர் எண்ணி வைக்கிறாரு.
70ஆ?
அம்மா உப்பு கொட்டிடாத.
சரி சரி.
கையில் ஏந்திட்டே நிற்கிறாங்க. வந்து வந்து போட போட போடட்டே இருக்கு.
காலியாக காலியாக போட்டுக்கிட்டே இருப்போம். என் தங்கச்சி காலியாக காலியாக தேய்ச்சி தந்துக்கிட்டே இருப்போம்.
அப்படியே பார்த்தா இங்கே தேய்ச்சிட்ருக்காங்க. நான் இந்த அளவுக்கு செஞ்சதே கிடையாது மீரா. இந்த தடவை தான் இவ்வளோ மாவு போட்டு சப்பாத்தி இவ்வளோ செய்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு செஞ்சுருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு போட்டு செஞ்சது இதான் ஃபஸ்ட் டைம். அது இவ்வளோ பேர் இல்லாட்டி முடியாது என்னால். எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால தான் சரி முடியுது. என்ன மாதிரி சொல்லுங்க? சூ சூ மாதிரியா? என்ன பண்ணுறீங்க?
சப்ளை பண்ற. சப்பாத்தி சப்பாத்தி யாருக்கு வேணும்?
என்ன
சப்பாத்தி யாருக்கு வேணும்?
பச்சை மாவு வச்சுக்கிட்டு சப்பாத்தியா? பாருங்கக்கா, நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க.
நாம பேசாம ஒரு கேன்டீன் நடத்தலாம்.
நாங்கள் வந்து சூடா செஞ்சு.
நடத்தலாம் இந்த கூட்டமா நல்லா இருக்குது. இந்த மாதிரி கலகலப்பாக செய்யறது.
ஆமா, இன்னும் அன்னைக்கு நம்ம மதுரையில சாப்பிட்டு.
உப்பு இருந்தா போடு, என்ன
எவ்வளோ தண்ணி வச்சுருக்கீங்க? 85. கடைசி பொட்டு சுட்டுட்டு இருக்கீங்க என்னக்கா?
கடைசி இதோட முடியுது.
ஆ அதான் ரெஜினாவும் சோர்ந்து போய் உட்காந்துருச்சு. ஒன்று தோசைக்குள்ள சுட்டு முடிச்சாச்சு. 100 உட்காந்துருச்சு, ஒளிஞ்சு போய் உட்காந்துருக்கு அண்ணன் பின்னால். இது கொஞ்சமா, இதில் கொஞ்சம் இருக்கா?
ம் ம் ரெண்டு கல் ரெண்டு எண்ணம் கிடக்கா?
அப்படியே பார்த்தா அந்த தட்டை ஃபுல்லாக இருக்கு. அந்த தட்டையில் ஃபுல்லாக இருக்கா?
ரெண்டு தட்டு கல்லை அமர்த்தியாச்சா?
4 கல்லில் 2 தான் கிடக்குது இப்போ. 2 காணாக்கிட்டாங்க.
ரெண்டு கல்லை அமர்த்தியாச்சு, காணாம.
2 கல்லை காணாக்கிட்டாங்க. எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு வடகாசி அம்மா எல்லாத்தையும் அவங்கவுங்க பாத்திர பண்டத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்கவுங்க தட்டையை சப்பாத்தி தட்டையை உருட்டி கொடுத்துருக்காங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சு விட்டது.
அடுப்படிச்சாச்சா? ஓகே.
சட்டை நடக்குது.
ம்.
சப்பாத்தியும் அந்த பாசிப்பருப்பு குழம்பும் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கா?
பாசிப்பருப்பு குழம்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், சப்பாத்தி நல்ல பஞ்சாக நல்லா இலசா நல்லா இருக்கு.
பஞ்சு மாதிரி இருக்கு. மல்லிசா பஞ்சு மாதிரி இருக்கு.
மல்லிகை பஞ்சு மாதிரி இருக்குது.
ம், நல்லா இருக்கு.
சாப்பிட நல்லா இருக்கு.
என்ன அந்த பாசிப்பருப்பு குழம்புக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்குது சொல்லுங்கள்.
ம். சூப்பராக இருக்குது.
ம், வடகாசி பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஓகே ஈசாமா, நல்லா இருக்குல்ல? என்ன ஈசாமா, சாப்பிட்டதே இல்லைண்ணே?
பாசிப்பருப்பு நம்ம சாப்பிட்டதே இல்லை. நேற்று வச்சது சாப்பிட்டு எப்படி பார்த்துன்னு சொல்லுங்க அப்படின்னு நான்
ம். இன்னைக்கு தான் சாப்பிட்றேன்.
ஆ ம், நல்லா இருக்குது தானே?
நான் நல்லா இருக்குமா?
ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுனால காரம் இல்லாமல் செஞ்சது.
ஆமாம், காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்மா, காரம் இல்லாமல் சாப்பிடணும்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான், 2 தான்.
இந்த ரெண்டு தானா?
சப்பாத்தியும் அந்த குழம்பும் தான்.
நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் அமர் ஜோதி மழலையர்களுக்காக செய்த உணவை பார்த்தீங்க.
எனக்கு வீடியோ மட்டும் எடுத்து அனுப்ப சொல்லிடுங்க.
நம்ம செய்த உணவை இந்த சகோதரர் எடுத்துக்கொண்டு அந்த இல்லத்தில் கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கடுமையாக நாங்கள் உழைச்சதுனால எங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்குது.
அந்த இடம் பேர் உங்களுக்கு தெரியுமா? என்ன இடம்?
அதனால் நாங்கள் எல்லாரும் இப்போ ஐந்தருவிக்கு கிளம்ப போகிறோம்.
ஆஹா,
அடுத்த வீடியோவில் ஐந்தருவிக்கு வாங்க சந்திக்கலாம்.
பார்த்துருக்கீங்களா? இல்லாட்டி நேற்று கேள்விப்பட்டீங்களா?
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.
ஓ சரி சரி. இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்க தானே? ஆஹா.